நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் 1/5/2024 மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து 31/5/2024 தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். 10ஆம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் 4ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு அப்பாடா இப்போ தான் சனி விலகினார், அது ரொம்ப நாளாச்சு. இப்போ குரு பெயர்ச்சியாக இருக்கிறார். வயதில் மூத்தவர்களுக்கு உடல்நிலையில் அசௌகரியங்கள் ஏற்படும், சிறு சிறு குறைபாடுகள் இருக்கும். காது சம்பந்தப்பட்டதில் மந்த நிலை ஏற்படுத்தும். ஆகையால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. போதுமான ஓய்வு, செரிமானம் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட், அதாவது செரிமானம் சம்பந்தப்பட்ட குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது பெரியவர்களுக்கு. அது மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழிலில் உத்வேகத்துடன் செயற்படுவது, தொழிலில் அபிவிருத்தி பண்ணுவது, நெடுநாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சாணத்தை விரிவுபடுத்துவதற்கு பொருளாதாரத்தில் சிரமப்பட்டவங்களாம் பொருளாதார மூலியமாக அதை தொழிலை கிடைத்து அதை அபிவிருத்தி பண்ணுவதற்கு, தொழில் சாணத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மகத்தான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. நெடுநாட்களாக சில கிரகங்களுடைய தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் சமீப காலமாக விடுதலை கிடைத்தாலும் முற்றிலும் விடுபட்டு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மே மாதம்.
ஆக ஆண்கள்லாம் தொழிலில் முனைப்போடு செயல்படுங்க. இதில் படிக்கக்கூடிய கல்லூரி காலேஜ் படிக்கக்கூடியவங்களாம் இது முடிக்க கிரகங்கள் எது எப்படியோ இனி வருங்காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய படிக்க வேண்டியதை டிசைட் பண்ணி எங்கே படிக்கணும், எந்த காலேஜில் படிக்கணும், எந்த கல்லூரியில் படிக்கணும், எந்த ஸ்கூலில் படிக்கணுங்கிற முடிவு பண்ணி பெரியவர்களுடைய கலந்துரையாடல் பண்ணி அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் செய்யும் பொழுது நீ வருங்காலங்களில் படிப்புக்கும் விவசாயத்துக்கும் வித்திடுகன்னு சொன்னான். இந்த மே மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு இந்த பின்னாடி பெரிய ஆலமரமாக நீங்கள் மிகப்பெரிய பேரும் புகழும் வாங்குவதற்கு அது ஆள் போல் தலைத்திருப்பதற்கு இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவே ஒரு வித்தாக அமையக்கூடிய அற்புதமான மாதம். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கழுத்து வலி, இடுப்பு வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதுதாக திருமணமானவங்களுக்கு திருமணமான வீட்டில் மனக்கசப்பு, குழப்பம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதிலிருந்து பகை உணர்ச்சி இல்லாமல் ஒரு வீட்டிலே தனி குடித்தனம் போவதற்கோ அல்லது தனி குடித்தனம் போனாலும் பகைமை இல்லாமல் புகுந்த வீட்டினுடைய அனுமதியோடு செல்வதற்கோ தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய விரயத்தை குறைப்பதற்கோ மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உள்ளது. ஆக இந்த மே மாதம் இவ்வளோ அற்புத நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு எப்படி இந்த எந்த காலேஜில் படிக்கணும், எந்த இது பண்ணணும், ஏன் மார்க்கு குறைஞ்சி, இனிமேல் எப்படி நம்ம மார்க்குன்னு வித்திடக்கூடிய காலகட்டம். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முடிவு பின்வரும் காலங்களில் அபரிதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கருப்பு. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே நல்ல பலனாக இருக்கணும். வேகமாக சைக்கிள் ஓட்டுறது, மாடிப்படியில் தட தடன்னு இறங்குறது, இல்லை மாடிப்படியில் சறுக்காம்புல் போகிறது, இதெல்லாம் குறைச்சிக்கணும். கை காலில் அடிபடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பள்ளிக்கூடம் போகிற நேரம் கட்டு போட்டு உட்காரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் வேகத்தை குறைத்து விவேகத்தை கூட்டிக் கொள்ளணும். அடுத்து மகர ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறைகள், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சார் பட்டதே போதும்னு சொல்லக்கூடிய காலமாகி எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், சமீப காலமாக கிடப்பில் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே துரிதமான, நீங்கள் போய் கேட்டால் இனிமேல் மறுப்பு சொல்லாத அளவுக்கு துரிதமான நடவடிக்கை அரசாங்கத்துறையிலையும் கலைத்துறையிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு. பெரும்பாலும் இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க பேச்ச தொழிலாக கூட வக்கீல், ஜோசியர் இந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. கடந்தது சடனாக பேரும் புகழும் வாங்கினாலும் தொழில் சாணத்தில் ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சற்று முன்கோபம் இருக்கும். சொல்கிற விதத்தில் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறனால பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்வதும், தொழிலில் ரொம்ப பாக்கியவானா இருந்தால் மட்டும் பத்தாது, அதை வழிபாட்டு முறைகளை கூட்டிக் கொண்டால் மகராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானமும் வலுப்படும். 5ஆம் இடம், 9ஆம் இடம், பூர்வ 2ஆம் இடம், வாக்குஸ்தானம்லாம் வலுப்படக்கூடிய காலகட்டம்.
அப்போது இந்த மாதிரி தொழில் ஸ்தானத்தை கூட்டிக் கொள்வது, வழிபாட்டு முறையில் கூட்டிக் கொள்வது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, சித்தர்கள் வழிபாடை கூட்டிக் கொள்வது, இதெல்லாம் அந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகாமல் தொழிலில் மந்த நிலையை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக மகர ராசியில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஆண்கள் தொழிலுக்கு புது முயற்சி உத்வேகத்துடன் செய்யப்படக்கூடிய அமைப்பு. பெண்களுக்கு கழுத்து இடுப்பு வலியிலிருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது முடிக்க மாமனார் வீட்டிலேயோ அல்லது வீட்டிலேயோ மனக்கசப்பில் இருக்கிறவங்க தனி குடித்தனம் போகிறது, அதுவும் அவங்களுடைய சம்மதத்தோட அவங்க பார்வையில் தனி குடித்தனம் போய் அமைத்து வாழ்க்கையை புதிதாக தொடங்கக்கூடிய அமைப்பு. வாழ்க்கையில் சண்டை சச்சரவு, கோர்ட்டு வழக்கு கேஸுகள் உங்கள் பேரில் இருந்தால் ரிலீஃப் ஆகி வந்துடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வாய்மையே தொழிலாக கொண்டவங்க அரசியல் சம்மந்த விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் அவங்கவுங்க தொழிலில் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அந்த அமைப்புலையும் வழிபாட்டு முறையில் கூட்டிக் கொள்வது அவங்க தொழில் சாணத்தை மேலும் வலுப்படுத்தும். குழந்தைகள் வேகமாகவோ இதுவாகவோ செயல்படாமல் இருக்கிறது நன்மை பயக்கும். மாணவ மாணவிகள் தங்களுக்கு கிடைச்ச காலேஜு ஸ்கூலு இதெல்லாம் தன்னுடைய மார்க் குறைய காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி வர்றதை இன்னும் சிறப்பாக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. உறவு முறையிலெல்லாம் மகிழ்ச்சி கூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுற்றுலாத்தலங்கள் செல்லக்கூடிய அமைப்பு, ஆன்மீக சுற்றுலா மட்டும் இல்லை, இயற்கை சுற்றுலா கூட போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த மே மாதத்தில் நடைமுறையில் இருக்குது. ஆக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் நல்ல பலன்களை குறித்து இந்த லவ் மேட்ரு அப்படின்னு விட்டு கொடுக்கத்தன்மை, ரெண்டு பேருமே கோபமாகவே இருந்தால் லைஃப் ஓடி அடையாது கலந்து. ஒரு சில ராசிக்கு மட்டுமே நான் அந்த காதல் விஷயத்தை சொல்வதற்கு காரணம் அந்தந்த மாதத்தை கணிப்பில் எடுத்து தான். ஸோ இந்த நேரம் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் காதலிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போவது மன முறிவை தடுக்கும், மனக்கசப்பை ஏற்படுத்தாது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நாளாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாதுன்னு ஒரு காலகட்டங்கள் இருந்தது. இப்போ பழைய வண்டி வாகனங்களை மாற்றுவது, அது புதுசாக வண்டி வாகனங்களை வாங்குவதற்கு ஏற்ற காலகட்டம் இது கடந்து. பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிகள், பெரிய பெரிய தனி சுய தொழில் பார்க்குறவர்கள், ஆட்டோமொபைல்ஸ் வச்சுருக்கிறவர்கள், புதிதாக திருமணத்துக்கு காலத்தாமதம், 32 வயசாச்சு சார், 33 வயசு சார், எனக்கு ரொம்ப நாளாக பொண்ணு கிடைக்கல சார், நான் சாமியாரை போவேன், வேணாம் மாமியை தேடுங்க, திருமணம் நடந்துடும். அப்படி ஒரு காலகட்டம் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு வருது. எல்லாத்தையும் கடவுள் சாமியாக போன்னு சொல்ல வரல அது. ஆக இந்த மாதிரி ஒரு மே மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு சில கிரகங்கள் பார்வை தாக்கம் இருந்தாலும் பொது பலன் சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணணும்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய அலைபேசியை அழைத்து முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பரிவர்த்தனை பண்ணுங்கள். இது ஆன்லைனில் மட்டும்தான் அது வந்து.
பொதுவாக ஜென்ரல் பலனில் திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த வேதம் பேசுகிறத விட்டு விடுங்கள். நான் சாமியாராக போகிறேன், 33 வயசாச்சு, எனக்கு பொண்ணு எங்கே கிடைக்க போகுதுங்கிற இதுலையும் தவிர்த்து விட்டு வாழ்க்கையில் புதிய புது வேகத்துடன் புத்வேகத்துடன் செயல்படுங்கள். உங்களுக்கு தகுந்த படிப்பு, வேலைவாய்ப்பு, நல்ல மனைவி, குடும்பஸ்தானத்தை அபிவிருத்தி பண்ணுவது, நோய் நொடியிலிருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறதுனால் பெரியவர்களை மட்டும் சற்று எதிலும் கவனமாக இருக்கணுங்கிறத உணர்த்தக்கூடிய இந்த மே மாதம் எல்லா வகையிலும் சிறப்பும் நன்மையும் கொடுக்கும். நீங்கள் ஸ்ரீபெரும்பூர் ராமானுஜரை ஒரு தடவை வணங்குறது அல்லது வீட்டில் ராமானுஜர் வழிபாட்டு முறைகளை கூட்டிக் கொள்வது மேலும் நன்மையை கொடுக்கும் இந்த மே மாதம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் தி ஆனந்தாழ்வார். வணக்கம்.